ரெண்டு அடி நீளம், ரெண்டு அடி அகலம், ரெண்டரை அடி ஆழம். மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, கம்பங்கொள்ளை, கடலை கொள்ளை எல்லாத்துக்கும் இதுதான் மெத்தடு. அதாவது ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது குழி, ரெண்டு அடி நீளம், ரெண்டு அடி அகலம், ரெண்டரை அடி ஆழம் ஒரு குழி. அந்த மண்ணை அள்ளி சுத்தமாக அந்த மாதிரி வளைய மாதிரி போட்டுக்க வேண்டியது. சரியா? இது வந்து புரட்டாசி மாதம் மூடிடணும் குழியை. இப்போ ஐப்பசி துவங்கிட்டு அதனால மூடியாச்சு. தோட்டம் பூரா பாருங்க மூடிட்டாங்க. இது நீங்கள் வருவீங்கிறதுக்காக த இப்போ இன்னைக்கு காலையில திறந்து வச்சுருக்கோம் காட்டுறதுக்காக. இந்த மாதிரி வளைய மாதிரி போட்டு இது வந்து எப்போ புரட்டாசி மாதம் மூடணும். எப்போ திறக்கணும்னா திருப்பி தை மாதம் திறக்கணும். மார்கழி தையில திறந்தணும். அடுத்த புரட்டாசி வரைக்கும் இந்த குழி இருக்கணும். வெளியில் மழை பெஞ்சா இந்த வளையத்தை தாண்டி உள்ளே போகாது தண்ணி. ஏன்னா இந்த குழி இரவும் பகலும் வெயில் வெளியேறிக்கிட்டே இருக்கணும். தவறி மழை பெய்யுது அப்போ எப்பாச்சும் ஒரு தடவை இந்த குழியை சுத்தம் பண்ணிடணும். கொஞ்சம் இடிச்சுக்கிட்டு இடிச்சுக்கிட்டு விழுந்துன்னா மீண்டும் இந்த கொத்தனார் இந்த காரை பேர்ந்து விழுந்துன்னா பூசுற மாதிரி எடுத்து அதை அப்படியே திருப்பியும் ரெண்டு அடி நீளம், ரெண்டு அடி அகலம், ரெண்டரை அடி உள்ள குழியாக மாற்றணும். இதை ஏன் உருண்டை வடிவமாக குழியாக போடக்கூடாதுன்னா அவ்வளோ வேகமாக வெப்பம் வெளியேறாது. வெப்பம் மட்டும் வெளியேறணும், குளிர்ச்சி உள்ளே இறங்கணும். இந்த மாதிரி பண்ணாதான் வெப்பம் மட்டும் வெளியேறும், குறி குளிர்ச்சி உள்ளே இறங்கும். நம்ம பைப்பு லைன் போடுறோம், தண்ணி பைப்புலாம் உருளை வடிவமாக வச்சுருக்கோம். சதுர வடிவமாக போட்டால் என்ன ஆகும் சொல்லுங்கள்?
ப்ரெஷராக வராது,
ஃபோர்ஸாக வராதுன்னு என்ன அர்த்தம்?
வேகமாக வராது.
வேகம்னா என்ன? அழுத்தம். அழுத்தங்கிறது வந்து இது வெப்பத்தை சார்ந்ததா நீரை சார்ந்ததா? வெப்பத்தை சார்ந்தது. அழுத்தங்கிறது வெப்பத்தை சார்ந்தது. இதில் வந்து அழுத்தம் வந்து இருக்கக்கூடாது. மெதுவாக வெப்பம் வெளியேறினா தான் குளிர்ச்சி உள்ளே இறங்கும். ரைட்டா? தண்ணியவும் சேர்த்து ஆவியாக்கிட்டு வெப்பம் போயிட்டுனா என்ன பண்ணுவீங்க? அதுதான் நீராவி, அழுத்தம் மிகுந்த நீராவிங்கிறோம். அப்போ மெதுவாக வெப்பம் வெளியேறிக்கிட்டே இருக்கணும், குளிர்ச்சி உள்ளே இறங்கணும். வெப்பம் சுலோவாக வெப்பம் மட்டும் போகணும் பிரிஞ்சு. அது மாதிரி வெப்பம் மட்டும் பிரிஞ்சு குளிர்ச்சியை உள்வாங்கிற அமைப்பு இந்த வெப்பாத்தி குழி. வெப்ப ஆத்தி குழின்னு பேர் இது. பசியாறுதல்னா என்ன சொல்கிறோம்? பசியை குறைக்கிறதுன்னு அர்த்தம், பசியை கொல்றது இல்லை. அது மாதிரி இது வெப்பத்தை ஆத்துறது வெப்பாத்தி குழி. இந்த மாதிரி இது மாதிரி ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது குழி தேவை. காய் எந்த இதாக இருந்தாலும் சரியா?
புஞ்சை கட்டமைப்பு.
இப்போ காய் இது புஞ்சை கட்டமைப்பு. இது ஆண்டு பூரா பெய்கிற தண்ணி எல்லாம் குடிச்சிரும். ஏன்னா இந்த குழி தோன்றதுனால இந்த குழியை சுற்றி காயும். இதை மார்கழி மாதம் திறந்துட்டு அடுத்த புரட்டாசி மாதம் மூடுறோன்னா எவ்வளவு கோடை இருக்கும், எவ்வளவு வெயில் இருக்கும். இப்போ இந்த குழி தோண்டின உடனே குழி ஓரமாக காஞ்சிரும் தானே? குழி தோண்டலைன்னா காயுமா? உள்ள புழுக்கமாக தான் இருக்கும். குழி தோண்டின உடனே காஞ்சிரும். இது மார்கழி மாதம் தோண்டினா அடுத்த தை மாதம் எவ்வளோ தூரம் காயும்? அடுத்த இன்னும் இன்னொரு மாதம் இன்னொரு மாதம் சித்திரை மாதம் காஞ்சிட்டு போயிட்டே இருக்கும். அங்கே ஒரு குழி, இங்கே ஒரு குழி, கிட்டத்தட்ட தோட்டம் பூரா ரெண்டரை அடி ஆழத்துக்கு கண்மூடித்தனமாக காஞ்சிரும். அடுத்த வருஷம் மழை பெய்யும் போது எனக்கு இந்த தண்ணி இன்னும் ரெண்டு ஏக்கர் தண்ணி இருந்தால் தான் எனக்கு போதுங்கிற அளவு குடிக்கும். காஞ்ச மண் தண்ணி குடிக்குமா, நனைஞ்ச மண் குடிக்குமா? இந்த காய வைக்கிறோம், தோட்டத்தையே காய வைக்கிற வேலையை செய்கிறோம். தண்ணியை வந்து வானம் பாய்ச்சும். ரைட்டா? இது வந்து வெப்பாத்தி குழியோட நோக்கம் அது. இது மாதிரி காஞ்சி மண் நனையும் போது அப்படியே உரமாக மாறிடும், எருவாக மாறிடும். ரைட்டா? அப்புறம் இந்த தோட்டத்து தண்ணி இங்கே முளைக்கிற புல்லு பூண்டு எல்லாம் இது உள்ளே இருக்கும். இது வந்து மூடும்போது எப்படி மூடணும்னா இந்த குழி உள்ளே கண்டதும் காணதுமா மூடக்கூடாது. இது உள்ள ஈரமே இறங்கக்கூடாது. அந்த மாதிரி மூடிடணும். இறுக்கமான புட்டு மாதிரி மண்ணாக தான் இருக்கணும் எவ்வளோ மழை பெஞ்சாலும். அப்போ என்ன செஞ்சால் அது மாதிரி இருக்கும்?
இந்த மண்ணை அப்படியே உள்ளே தள்ளிட்டீங்கன்னா உள்ள தண்ணி இறங்குமா இறங்காதா? தொடர்ந்து மழை பெஞ்சா, ஏன்னா இது உள்ளே இருந்து தான் தோண்டி இருக்கும். அப்போ இது உள்ளே எடுத்த மண்ணியே இதில் போட்டிங்கன்னா மண் பத்தாது. அக்கம் பக்கத்தில் உள்ளதையும் கொஞ்சம் சுரண்டி வெளியில் போடணும். இதில் ஏதாவது குழியில் ஒரு மூலையில் ஒரு ஓட்டை வச்சிங்கன்னா என்ன ஆகும்? சர்ருன்னு நேரம் தண்ணி உள்ளே போயிடும். ஏன்னா நீங்கள் உலக்க வச்சு இடிக்க மாட்டீங்க, அப்படியே அள்ளி போட்டிருப்பீங்க, அவ்வளோதான். அதுவே நம்மளுக்கு பெரிய வேலை. அதனால் போடுற மண்ணை பெருசாக குழியை மூடணும். குழியிலேருந்து ஒரு அடி தூரம் வெளியில் ரவுண்டில் மண்ணாவே தான் தெரியணும். அந்த ஒரு அடிக்கு அந்தாண்ட தான் ஈரம் நிற்கணும். தோட்டத்தில் எங்கே வேணாலும் தண்ணி நிற்கலாம். இந்த குழியிலேருந்து ஒரு அடி தூரம் வரைக்கும் அந்த சரிவு இப்படி சரிச்சுக்கிட்டே போகணும். அந்த ஒரு அடிக்கு இந்தாண்ட ஒரு அடி ஒன்றரை அடிக்கு இந்தாண்ட தான் குழியை தொடங்கணும். அது வரைக்கும் தண்ணி வெளியிலேயே தான் அடித்து தள்ளிக்கிட்டே இருக்கணும் அந்த சரிவு. அந்த மாதிரி குழியை உயரமாகவும் சரிவாகவும் போடணும். அதை போட்டிருக்கோம் பாருங்க மாடல்.
வந்துட்டாப்ல.
அதான் வரட்டும் வரட்டும். இந்த மாதிரி குழி மூடுனா தப்பு. இந்த குழி உள்ளேயே மூடி வச்சிருக்காங்க.
இப்படி அவுட்டரில் போடணும், இந்த அவுட்டரில் இப்படி வரணும்.
எஸ், இது வரைக்கும் வரணும் இந்த குழி.
அதான் இந்த அவுட்டர் அவுட்டர் அந்த அதாவது கொடை பிடிக்கிற மாதிரி அந்த அந்த அதுக்குள்ள கொடை மாதிரி இது வெளியே வந்துடணும். அப்படிதான் சொல்றீங்க?
ஆமா, இது வரைக்கும் இந்த மண் உச்சி இவ்வளவு இருக்கணும்.
ஆ ஆ ஆ சரி.
நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஆ ரெண்டு அடி.
இந்த மண்ணோட உச்சி இவ்வளவு இருக்கணும். இந்த சரிவு இந்த இடம் தான் குழி ரெண்டுக்கு ரெண்டரை.
சரி
ஆனால் இந்த இடத்துல ஆரம்பிச்சு இந்த இடத்துல வந்து நிற்கணும். அந்த குழியிலேருந்து ஒரு அடி ஒன்றரை அடி வரைக்கும் தண்ணியே நிற்கக்கூடாது. அப்புறம் குழிக்கு கொஞ்சம் தள்ளி இந்த மாதிரி மேடு இருக்கக்கூடாது. அந்த குழியை கொண்டாந்து நீங்கள் இங்கே சேர்த்துட்டீங்க, இந்த இடத்துல ஒரு காவா மாதிரி வச்சுருந்தீங்கன்னா தண்ணி இங்கே தேங்கிக்கும். குழி ஓரமாக பள்ளம் இல்லாமல் பார்த்துக்கணும்.
சரிக்கா.
இது ஒரே தடவை தான் முடிஞ்சிட்டு. என்ன ஒரே தடவை? கத்திரி செடி வச்சிங்கன்னா கத்திரி செடி செத்துச்சுன்னா பிடுங்கிட்டு நடணும் கத்திரி, அவ்வளோதான். திருப்பி அதில் ஒன்று ஒன்று ஒரு அடி நீட்டு ஒரு அடி ஆகலாம், ஒன்றரை அடி ஆழம். இதுதான் கண்ணு வைக்கிற குழி. இந்த கண்ணு வச்சுருக்கோம் பாருங்க. இது வந்து ஏற்கனவே ஒரு அடி நீளம் ஒரு அடி அகலம் ஒன்றரை அடி ஆழம் குழி எடுத்து ஒரு எத்தனை மாதங்க ஐயா? ஒரு மூணு மாதம் காஞ்சுதா நாலு மாதம் காஞ்சுதா மணி ஐயா? மூணு மாதம் குழி காஞ்சுது இதில், சரிங்களா? அப்புறமா அந்த குழியில் மண்ணை தள்ளி கத்திரிக்கண்ணி வச்சுருக்கோம், அவ்வளோதான். மழை பெஞ்சு ட்ரிப் இரிகேஷன் அடிக்கடி விட்டோமா? பெரும்பாலும் இப்போ தண்ணி விட போகிறது இல்லை. இனிமேல் மழை பெஞ்சாதான் தண்ணி. குழியை சுற்றி புல் இல்லாமல் அப்படியே பார்த்துக்கிட்டோம். குழியை சுற்றி களை எடுத்துட்டோம். அது வெப்பாத்தி குழி. வெப்பாத்தி குழியை தை மாதம் திறந்துருவோம். அந்த மாதிரி குழியை திறந்தா அந்த குழி ஓரமாக காஞ்சாலே அது உள்ள பூச்சி புழுவே வராது பார்த்துக்கோங்க.
தை தை மாதம்
தலை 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 தலைன்னு செடி இருந்தால் தான் பூச்சி புழு வரும். நல்லா தெறிக்க காஞ்சுன்னா வெயிலில் பட்டுதுன்னா வருமா? ஆக பாது நோய் இல்லாமல் பூச்சி தாக்காமல் பாதுகாக்கிற முறையை நம்ம மண்ணிலேயே இயற்கையிலேயே உண்டாக்கிறோம்.
எத்தனை செடி வைக்க?
அதனால
எத்தனை கத்- மூணு தான் வைக்கணுங்களா?
மூணு போதும். ஏன்னா சமயத்தில் ரெண்டு செத்து விட்டுனா அப்புறம் என்ன பண்ணுறது?
பாதுகாப்பு.
அதுக்காக ஒரு மூணு கண்ணு. ஏன்னா இதுக்கு அடுத்தது பத்தடி தூரத்தில் தான் அடுத்த கண்ணு பாருங்க. அவருங்க ஒரு கண்ணுக்கும் இன்னொரு கண்ணுக்கு இடையில பத்தடி தூரம்.
வேற செடி
வேற செடி எங்கே வைக்கணும்? அது வச்சு அதுக்கு தண்ணி விடணும், அதுக்கு குழி எடுக்கணும், இதே மாதிரி பண்ணணும்.
வேற எந்த செடியாவது மாற்றிக்கிறோம், வேற வேற
முதல்ல நீங்கள் கத்தரி கத்தரி எது வச்சாலும் கத்தரி, வெண்டை, கொத்தவரை, தக்காளி எல்லாமே தான் மூணு செடி இது மாதிரி வச்சிடலாம். இந்த குழி மூடும்போது மறுபடியும் கவனிங்க, வெப்பாத்தி குழி மூடும்போது தம்பி மம்முட்டி வச்சிருந்தீங்களா யார் கண்ணு?
இந்த குழியோட இருக்கக்கூடாது.
இங்க பள்ளம் இருக்குங்களே, நீங்க சொல்றது. ஆ, இருக்கக்கூடாது.
அதை தான் இப்போ சொல்கிறோம். அது மாதிரி இருக்கக்கூடாதுன்னு உங்ககிட்ட காட்டுறதுக்காக தான் பள்ளமே வச்சுருக்கோம்.
ஆ, ஓ, இருக்கக்கூடாதுன்னு. ஆ.
சரி போடுங்கண்ணு, இழுத்து மூடிடுங்க சாமி. இதை அப்படியே மூடு கூறாக்கணும். இந்த குழியா இருக்கக்கூடாது.
இத்த கூடா ஆக்கணும். அள்ளி அள்ளி ஆ ஒன்னா சேர்த்து.
பொறுமையா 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 அரை மணி நேரம் ஆகணும் இதை மூடுறதுக்கு.
ஆ, அமைதி அமைதி.
சீக்கிரம் மூடக்கூடாது, வேர்க்கக்கூடாது.
வெயில் காலத்துல திறந்து வைக்க சொல்றீங்க, மழை காலத்துல மூட சொல்றீங்க.
ஆ ஆமாங்க ஐயா.
ஜனவரி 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 தான் மூட்டை.
ம் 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 அந்த குழி தோண்டி இருக்கும், குழியை சுற்றி காயுமா காயாதா?
ஐயா ஒரு சின்ன சந்தேகம்.
இந்த மாதிரி குழி தோண்டலாம் இதா பாருங்க, ஈரம் இருக்கு, மேலேயே இருக்கு. குழி தோண்டலைன்னா ஈரம் இருக்கும், குழி தோண்டினா குழியை சுற்றி காஞ்சிரும். இப்போ நேரடியாக குழி உள்ள போகாம தண்ணியை அடைச்சி விட்டான். இப்போ அந்த மண் ஈரத்தை உறிஞ்சுமா உறிஞ்சாதா? எனக்கு அதை சொல்லுங்க.
காஞ்ச பூமி உறிஞ்சுதான் செய்யும்.
ஆ, உரியும்.
இந்த மண் உறிஞ்சுமா தண்ணியா? இந்த நனைஞ்சிருக்க இந்த மண், இந்த இடத்துல உள்ள மண், இந்த இந்த குழி தோண்டாத இடத்துல உள்ள மண் ஈரத்தை உறிஞ்சுமா?
புரியாது. அந்த புரட்டாசி
ஒண்ணு செய்யுங்க. இப்போ நீங்க தண்ணி குடிக்கிறீங்களா, அதான் இந்த தோட்டம், அதுக்கு தான் சொல்றேன்.
இந்த பாயிண்ட் மட்டும் நீங்க அப்புறமா இன்னொரு முறை கேட்டுக்கோங்க.
இப்போ நீங்க சாப் சாப்பிட்றீங்க, தண்ணி குடிக்கிறீங்க, உங்க உடம்பு தண்ணியை நேரா அடிச்சுக்குதா எப்படி அடிக்கும் சொல்லுங்க? தண்ணியை வயிற்றுல ஊத்துறோம், அப்படியே தண்ணி நேரடியாக வயிற்றுக்குள்ள போய் அப்படியே நேரடியாக உடம்புக்குள்ள போயிடுமா?
அது அதோட வழியில போய் தான் போகும்.
போய் அங்க என்ன ஆகும்? அப்படியே தண்ணி தண்ணியாவே கலந்துருமா உடம்புலன்னு கேட்குறேன். என்ன ஆகும்?
உடம்பு உறிஞ்சும்.
அது வந்து எடுத்துக்குது அந்த உரி,
எப்படி எடுக்கும்?
மினரல்ஸ் எல்லாம் விட்டமின்ஸ்
அது அது பார்ட்ஸ் அது அது தேவையானதை எடுத்துக்குது.
எப்படி எடுக்கும்னு கேட்டேன். தண்ணியாக தான் எடுக்குங்கிறீங்களா? உறிஞ்சி எடுக்கும். செடி வந்து நேரடியாக தண்ணியே குடிக்காது. ஒரு ஆலமரம் இருக்கு, ஆலமரத்து வேர் எவ்வளோ பெருசாக ஓடும். ஆலமரத்தை அடி வேர் தண்ணி குடிக்குமா, நுனி வேர் தண்ணி குடிக்குமா?
அடிவே.
நுனி வேர் தண்ணி அப்படி எப்படி மாடு தண்ணி குடிக்கிற மாதிரி குடிக்குமா? இன்னும் கொஞ்சமா குடிக்குமா? தண்ணியாவே குடிக்குமா? ஆவியா ஈரத்தை ஆவியா எடுக்குமா?
ஈரத்தை மட்டும் தான் இருக்கும்.
சும்மா சொல்லுங்க, தெரியாம கேட்டாங்கிறீங்களா?
இல்ல, ஒரு நான் ஒரு கேள்விக்கு எவ்வளவு வருது பாருங்க.
ஐயா இன்னொரு சந்தேகம்.
அதான் இவங்க.
இல்ல, உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, தண்ணிய தண்ணீராவே குடிக்கிறது இல்ல, உறிஞ்சி மயிரழமை பால் பாயிண்ட் பேனா மோன மாதிரி இருக்கும் ஆலமரத்து வேறு.
நல்லது தானே.
அந்த இடம் தான் தண்ணி குடிக்கும். கொஞ்சம் மொத்தமா இருக்கிற இடம் தண்ணியை குடிக்காது. அது மரத்தை தாங்கிட்டு பேலன்ஸுக்கு தான் அது. இந்த குழி வந்து தண்ணியை குடிக்க குடிக்காது. ஆனா தோட்டம் பூரா தண்ணி குடிக்கும். இந்த குழியை திறந்தீங்கன்னா தோட்டம், இந்த குழியை திறக்கலைன்னா தோட்டம் பூரா கம்முன்னு அப்படியே தூங்கிட்டு இருக்கும். மழை பெஞ்ச தண்ணி ஓடிடும். தோட்டத்தை காய வைக்கிறதுக்காக தான் இந்த வேலைங்க. தோட்டம் உறிஞ்சி தான் தண்ணியை குடிக்கணும். தோட்டம் நேரடியா தண்ணியை உடி குடிக்கக்கூடாது.
ஐயா, தோட்டம் காயும் பொழுது ஏற்கனவே இருக்க மரங்கள்லாம் பட்டு போயிடாதா?
ஐயா
ஐயா இது மேல ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு மூட்டாக்க தண்ணியை போகாதுங்களா ஐயா?
அவர் அந்த ஐடியா இருக்கு.
உண்மைதான், சூடும் போவாது தண்ணியும் போவாது.
போகாது.
சூடும் போகாது, தண்ணியும் போகாது.
அது விஞ்ஞான.
கேளுங்க, என்னாலாம் கேட்கணுமோ என்னாலாம்.
ஐயா நாங்க குழந்தைங்கய்யா, நாங்க எப்படி கேள்வி கேட்போங்க ஐயா.